எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ கிடைச்ச ஒரு முக்கியமான தகவலுங்க, கடலெண்ணெய் சம்மந்தமாக. அதாவதுங்க, இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மி விலைக்கு வித்துட்டு இருந்துச்சு. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு கொஞ்சம் கம்மியாக விற்றனால ஓரளவுக்கு கடலெண்ணெய் விற்பனையாவது கொஞ்சம் கணிசமாக பண்ண முடிஞ்சுங்க. ஏன்னா தேங்காய் பருப்பு விலை ரொம்ப அதிகமாக இருக்குது, கொப்பரை பருப்பு விலை அதிகமாக இருக்குது, தேங்காய் விலை அதிகமாக இருக்குது. சரி, கடலெண்ணெயாவது ஸ்டாண்டர்டாக ஓரளவுக்கு 200 ரூபா, 220 ரூபா, 250 ரூபான்னு போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இப்போது தேங்காய் பருப்பு கொஞ்சம் கொஞ்சங்க, ரொம்ப இல்லை, கொஞ்சமாக விலை இறங்கும்போது நிலக்கடலை பருப்பு மார்க்கெட் வந்து இப்போ ஒரு 10 ரூபா கூடிக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 80லேருந்து 90 ரூபாய்க்கு விற்ற நிலக்கடலை வெளி மாநில கடலைங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா 90லேருந்து 100 ரூபாய்க்கு போக போகுதுங்க. இதுதாங்க இன்றைக்கி இப்போ கிடைச்ச தகவலுங்க, முக்கியமான தகவலுங்க. இந்த விலையேற்றம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக கடலெண்ணெயில் ஒரு 15 ரூபா வரைக்கும் விலையேறக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறத வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநில கடலைங்க. இப்போ இந்த கடலை தான் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஏற்றமாக இருக்குதுங்க. அதாவது 80 ரூபாலேருந்து 90 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருந்த கடலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 95 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 85 ரூபா, 87 ரூபா இருந்த மார்க்கெட் கடலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 95லேருந்து 100 ரூபாய்க்கு போக போகுதுங்க. இந்த கடலை தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 95% செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வெளி மாநில கடலை விலை ஏறிச்சுன்னா அடுத்ததாக நம்ம ஊரில் விளையிற நாட்டுக்கடலையும் விலை ஏறுங்க. ஏற்கனவே எங்கள் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மழையெல்லாம் சரியாக விளையல நாட்டுக்கடலை. இனி வெளி மாநில கடலை விலை ஏறுச்சுன்னா நம்ம ஊர் நாட்டுக்கடலையும் விலை ஏறாமல் இருக்குங்களா? அதுவும் இனி ஏறுங்க. அதாவது செக்கு எண்ணெய் தொழில் இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. சந்தையில் பல கலப்பட எண்ணெய்களும் ரிஃபைண்ட் ஆயிலும் விற்கும்போது இந்த கடலெண்ணெயோட நிலக்கடலையோட விலையேற்றம் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெயை 15 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் செக்கை பொறுத்து விலை ஏறக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஏறும்போது தரமான முதல் தரத்தில் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு வியாபார வாய்ப்பு குறையறக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விலைக்காக வாங்குறவங்க இங்கே 90% இருக்காங்க. 5லேருந்து 10% மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கடலை நிலக்கடலையோட விலையேற்றம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தொழிலுக்கு நிறைய பாதிப்புகளை உண்டாக்குங்க. கடலெண்ணெய் விலை ஏறுமுங்கிறதா இன்றைய செய்திங்க. கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க. கடலெண்ணெய் சம்மந்தமான எண்ணெய்கள்லாம் விலை ஏறுங்க. மரச்செக்காக இருக்கட்டும், இரும்பு செக்காக இருக்கட்டும், எந்த செக்கில் உற்பத்தி பண்ணாலும் சுத்தமான கடலெண்ணெயோட விலை ஒவ்வொரு பொருள் உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி ஏறும் பாருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.